Hi friends, welcome to Nallathor Veenai channel. இந்த வீடியோ ஒரு புதன்கிழமை அன்னைக்கு எடுத்தது. இந்த வீடியோவில் ஒரு குட்டி vlog தான் பார்க்க போகிறீங்க. ஸோ காலையில் பாப்பாவை ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பி விட்டுட்டு நாங்களும் பிரேக்ஃபாஸ்ட்டெல்லாம் சாப்பிட்டுட்டு சும்மா வெட்டியாகவே அங்கிட்டும் இங்கிட்டும் அலைஞ்சிட்டு இருந்தேன். என்ன சமைக்கிறது அப்படின்னு நான் பிளான் எதுவும் பண்ணலை. இன்றைக்கி புதன்கிழமை அம்மா காய்கறி வாங்கிட்டு வருவாங்க. அதை பார்த்துட்டு என்ன சமைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நான் அரிசியை கழுவி ஒலை கூட வைக்கலை. அதுக்கப்புறம் அம்மா காய்கறி வாங்கிட்டு வந்தாங்க. அந்த கூடையில் அடியில் சின்ன வெங்காயம் இருக்கிறத கவனிக்காமையே டபக்குன்னு தட்டிட்டேன். சின்ன வெங்காயத்தோடு அந்த காய்கறி எல்லாம் தனித்தனியாக பிரித்து அடுக்கி வைக்கிறது கொஞ்சம் கடுப்பான வேலையாக தான் இருக்கும். சரி என்ன செய்ய கொட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக எல்லா காய்கறியும் தனித்தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தனியாக பிரித்து வச்ச வெங்காயத்தையுமே அதே கூடையில் போட்டு வச்சுட்டேன். மறுநாள் இதை கை பார்த்து தனியாக போட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா தான் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதையுமே ஒரு கூடையில் போட்டு வச்சிட்டேன். வெண்டைக்காயை மொதல் நாள் வாங்கிட்டு வந்துட்டு மறுநாள் ஃப்ரிட்ஜில் எதுவும் வைக்காமல் இந்த மாதிரி காற்றாட வச்சுட்டு அடுத்த நாள் நம்ம வெட்டி சமைக்கும்போது அந்த வழுவழுப்பு தன்மை வந்து அந்த அளவுக்கு இருக்காது. சீக்கிரமாகவே நம்ம சமைக்கும்போது போன மாதிரி இருக்கும். காயுமே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா கருவேப்பிலை அதையுமே தனியாக இலை இலையாக பிரித்து ஒரு கவரில் போட்டு எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜில் அப்படியே அடுக்கி வச்சாச்சு. காய்கறியை கொட்டி வச்சுருந்தேன்ல, அந்த இடத்தையும் நல்லா பெருக்கிட்டு குப்பையெல்லாம் அள்ளி போட்டாச்சு. அதுக்கப்புறமா தான் சமைக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் அரிசியை கழுவி ஒலையே வச்சேன். இன்றைக்கி அம்மா வாங்கிட்டு வந்ததில் சொரக்காவும் பீக்கங்காவும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அது இன்றைக்கே யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொரக்காய் சாம்பாருக்கு தான் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக சுடு தண்ணி வச்சு அம்மாவுக்கும் பாட்டிக்கும் சத்து மாவு அதில் கொஞ்சமாக உப்புக்கல் மட்டும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டா குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். சுகர் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க. ரேஷன் கடையில் வாங்கின மசூர் தால் வேறு கொஞ்சம் இருந்தது. அதை இந்த சொரக்காய் கூட சேர்த்து சேர்த்தே தான் சாம்பார் வச்சு அதை காலி பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு டூ டைம்ஸ் வைக்கிறதுக்கு இருக்குது. இன்றைக்கும் அதே மசூர் தால் கொஞ்சமாக பாசிப்பருப்பு சேர்த்து தான் நான் சொரக்காய் சாம்பார் பண்ணினேன். ஸோ கட் பண்ணி வச்சுருக்கிற சொரக்காய், வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, இது எல்லாத்தையும் அந்த தால் கொஞ்சம் வேக வச்சுருக்கேன். அது கூட சேர்த்துட்டு சாம்பார் பொடி அது காலி ஆயிடுச்சு, கழுவ போடணும். இது கூடவே மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, ஜீரகம், வெந்தயம், அதுக்கப்புறமா உப்பு, குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா வேக வச்சிடணும். பருப்பு நல்லா வெந்ததுக்கப்புறமா அந்த குழம்பு கரண்டியை வச்சு நல்லா மசிச்சுட்டு மல்லி இலை தூவி தாளிப்பு கொடுத்துட்டோம் அப்படின்னா சூப்பராக சாம்பார் ரெடி ஆயிரும். டீட்டெயில்டாக வேணும் அப்படின்னா இன்னொரு விளாக்ல ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வேணால் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. கையோட ரசத்துக்குமே இன்ஸ்டன்ட் ரசம் தான் பண்ணினேன். அதுக்கு எல்லா பவுடரையும் போட்டு புளி, தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா பிசைஞ்சு அதையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. பீக்கங்காய் கூட்டு இன்றைக்கி நான் பண்ணுறேன் பாப்பா, நீ குழம்பு மட்டும் கொட்டி வச்சுட்டு போ அப்படின்னு சொல்லிட்டாங்க அம்மா. இவ்வளோ சொன்னால் போதாதான் நம்மளுக்கு, அப்படியே பறந்துடுவோம் இல்லையா. சரி அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பில் வந்து சுரக்காய் சாம்பார் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. பருப்பு வேகக்குள்ளே நம்ம இந்த சிங்க்குக்கு மேலே ஒரு ஸ்டாண்ட் இருக்கும், அது அன்னைக்கு தான் அழுக்காக இருக்கிற மாதிரி என் கண்ணுக்கு தெரிஞ்சது. சரி சும்மா வெட்டியாக தானே இருக்கும், அதை கழுவிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நல்லா சோப்பு போட்டு கழுவிட்டு அதில் இருக்கக்கூடிய திங்ஸையும் மறுபடியும் அப்படியே ரீஅரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். எப்பயுமே ஒரு ரெண்டு டூத் ப்ரஷ் வந்து வச்சுருப்பேன், ஏதாவது சட்டுன்னு கழுவுறதுக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கழுவி தொடச்சி அடுக்கி வச்சு வரும்போது பருப்புமே சூப்பராக வெந்து வந்துச்சு. நல்லா கடைஞ்சி மல்லி இலை மட்டும் தூவி விட்டுட்டேன். அம்மா வந்து சாம்பார் ப அப்புறமா ரசம் எல்லாத்தையும் தாளித்து விட்டுட்டு அப்பளமும் பொரித்து வச்சுருவாங்க. கூடவே பீக்கங்காய் ப கூட்டுமே நான் பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான்லாம் பீக்கங்காய் கட் பண்ணேன் அப்படின்னா மேலே உள்ள தோலெல்லாம் பரபரன்னு சீவிட்டு கடகடன்னு கட் பண்ணி போட்டுருவேன். ஆனால் அம்மா பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக குட்டி குட்டியாக கட் பண்ணி மறுபடியும் அதை பொறுமையாக இந்த மாதிரி கட் பண்ணி அதுக்கப்புறம் எல்லா காயும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவ்வளோ பொறுமைலாம் நம்மளுக்கு கிடையாது. எடுத்தோமா முடிச்சோமா அந்த மாதிரி கடகடன்னு பண்ணிட்டு போயிடுவேன். ஆனால் இதை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். கொஞ்ச நேரம் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த பீக்கங்காவோட பாசி பருப்பு சேர்த்து தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றி ஒரு மாதிரி கூட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நம்மளை மேலே போ அப்படின்னு சொன்னதுமே பறந்து மேலே போயிட்டு அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ இதோட விளாக் முடிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நல்லதொரு வீணை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.